கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். Psalm eighteen verse twenty eight. Lord, keep my lamp burning. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நாம் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை படைத்திருக்கிறார். நாம் வெளிச்சம் கொடுக்கிறோமா? நாம் நற்கிரியைகளை செய்வதில் முன்மாதிரியாய் காணப்பட வேண்டும். ஜெபிக்கிறதிலே, வேதம் வாசிக்கிறதிலே, தியானிக்கிறதிலே, உபவாசிக்கிறதிலே, கர்த்தருடைய வழிகளில் நாம் நடப்பதிலே, நம்முடைய பிள்ளைகளை பயிற்றுவிப்பதிலே கவனமாய் இருக்கிறோமா? தேவன் நம் விளக்கை ஏற்றுவதாக இன்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆம், நாம் வெளிச்சம் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். உலகத்திற்கு வெளிச்சம் கொடுப்போம். இயேசு கிறிஸ்து உயிர் வாழ்ந்தவரை வெளிச்சம் கொடுக்கிறவராக காணப்பட்டார். நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இன்று நீங்களும் நானும் நன்மை செய்ய வேண்டும். நற்கிரியைகளை செய்ய முழுவதுமாய் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏழைகளை நினைத்தருள வேண்டும். ஏற்ற சமயத்தில் அவர்களுக்கு உதவி செய்தல் வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளை கடைபிடிப்போம். கர்த்தர் நம் விளக்கை ஏற்றுவார். ஆமென். எங்கள் விளக்கை ஏற்றுபவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மது அருந்திவிட்டு பள்ளிக்கு வந்த அந்த உயர் வகுப்பு மாணவர்களை நினைக்கிறோம். தேவனே, மனம் திரும்ப உதவி செய்யும். குடி உடலுக்கு கெடுதலானது என்று அறிந்தும் துணிகரமாய் குடிக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். விடுதலையை தாரும். முக்கியமாக பள்ளியில் படிக்கிற மாணவர்களை நினைத்தருளும். பாவ பழக்க வழக்கங்கள், அடிமைத்தனம் இவை மாற கிருபை கொடும். ராஜாதி ராஜாவே, கத்தாதி கத்தனே, பரிசுத்தரே, பரமபிதாவே, உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி குடிக்கு அடிமைப்பட்ட, சிகரெட்டுக்கு அடிமைப்பட்ட அருமையான பள்ளி மாணவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நிரந்த விடுதலையை தாரும். ஆசிரியர்கள் சிகரெட்டிற்கு, குடிக்கு அடிமையாகாதபடி பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும். மாணவர்கள் அவர்களை பின்பற்ற உதவி செய்யும். மாணவர்கள் பள்ளிக்கு வந்து கற்றுக்கொள்ள, ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள, படிக்க உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.